நீங்க நினைச்சு பண்ண வேண்டாம், விடுங்க விடுங்கன்னா வேணாம். நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சபரிமலைக்கு அப்புறம் போறவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பிராணாயம் ஆயிரும். அதனாலதான் பதினாறு கிலோமீட்டர் நடந்து முடிச்ச பிறகு உண்மையிலேயே தெய்வ தரிசனம் கிடைக்கும். கிரிவலம் ஏன் போட்டாங்க? போற வழியில பொட்டுக்கடலை வாங்கி சாப்பிட்டு போறதுக்கா? இல்லையே, போண்டா பஜ்ஜி வரிசையா வச்சிருக்காங்க, அன்னதானம் போடுறாங்கல்ல, ஃபுல்லா சாப்பிட்டா தூக்கம் தான் வரும். சொன்ன எந்த கருத்துக்கள் சொல்றாங்களோ அதுல ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அதை அனுபவிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. மங்களாவே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. பசித்திரு, விழித்திரு. விழித்திருக்கு என்ன அர்த்தம்? மத்தவங்க எல்லாம் உன்னை ஏமாத்தாம பாத்துக்கங்க. நம்ம உடம்பு உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னாங்க இல்லையா? அதை அழகா வாலி ஒரு பாட்டு எழுதிப்பார். மெய்யென்று மேனியை யார் சொன்னது? நீ நோயாலே வெந்தது, தீயாலே நோயாலே வந்தது, தீயாலே வெந்தது, மெய்யென்று மேனியை யார் சொன்னதுன்னு கவிஞர் வாலி எழுதியிருப்பார். அப்ப என்ன சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, நீங்க வள்ளலார் சொல்ற கருத்துக்களை பாடல்களை படிக்கிற பொழுது என்ன சொல்ல வந்தாருன்னு நல்லா ஆழமா புரிஞ்சுக்கிட்டாதான் அவர் வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது இங்கேயே இருக்கிறது. அவர் என்ன சொல்றார்? நீ எதை தேடி தேடி போறியோ அது இங்கேயே இருக்கிறது. ஊரெல்லாம் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி பாட்டு கேட்டீங்களா? அது என்ன அர்த்தம்? இங்க இருக்காரு கடவுள், நீ ஏன் ஊரெல்லாம் சுத்துற? அப்ப கடவுளை பார்க்கணும்னா உள்முகமா பார்க்க வேண்டும். உள்நோக்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும். இப்ப இந்த இந்த ஒரு இந்த நேரத்துல பேசினதுல இருந்து நம்ம என்ன பாயிண்ட்ஸ் வீட்டுக்கு கொண்டு போலாம்? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. மரண பயத்துக்கு உள்ள ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன். உங்க தேதி வராத வரைக்கும் மரணம் வராது. தேதி வந்தா நிறுத்தாது. பிளைட்ல நூத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு செத்து போயிட்டாங்க. ஒருத்தி எந்திரிச்சு நடந்து வரான். பிளைனே எரிஞ்சு போச்சு, பைலட் செத்து போயிட்டான், அங்க இருக்கிற எல்லா ஏர்வோம் செத்து போயிட்டான். ஒருத்தருக்கு டேட் ஆகல, அவன் நடந்து வீட்டுக்கு போறான். இத மனசுல திருப்பி திருப்பி போட்டு பாத்தீங்கன்னா மரண பயம் வருமா? வருமா? சத்தமா கேட்கல, சத்தியமா வராது. யோசிச்சு பாருங்க. அப்ப மரண தேதி வந்தா யாரும் தடுக்க முடியாது. வரலன்னா கடவுளோட கூட்டே போக மாட்டாரு. உனக்கு ஆர்ஏசி டுவெண்ட்டி த்ரீ சீட்டே கன்ஃபார்ம் ஆகாது. புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப மரண பயம் தேவையற்றது. ஒண்ணு ஒண்ணு. ரெண்டாவது, கடவுளுடைய பொம்மலாட்டங்க. கடவுள் பொம்மலாட்டத்துல முதல்ல வந்து அப்பா அம்மா விளையாடுற போது அப்பா அம்மா சீன் இருக்கும். இந்த பொம்மலாட்டத்தை பயன்படுத்துற அந்த பொம்மை இருக்குல்ல, இதெல்லாம் லெதர்ல செஞ்சது தெரியுமா? லெதர்லாம் செய்வாங்க, காட்டுல செய்ய மாட்டாங்க. லெதர்லாம் பிளெக்சிபிள் டான்ஸ் ஆடும். அந்த பொம்மலாட்டத்தை ஆடுறவன் ஒரு ஃபர்ஸ்ட் சீன் வந்து அப்பா அம்மா பேசிட்டு இருக்கிற மாதிரி, அடுத்து வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பெட்ரூம் சீன். அப்ப அங்க போய் அப்பா அம்மா இருப்பாங்களா?
அந்த சீன்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் இருப்பாங்க. அடுத்த சீன் ஸ்கூலு, பள்ளி பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் பார்த்தே தான் இருப்பாங்க. எப்ப நம்ம சீன் முடிஞ்சிச்சோ கடவுள் தூக்கி பக்கத்துல வச்சிருவாரு. அப்ப நம்ம சீன் ஆடுற வரைக்கும் சின்சியர் ஆடணும். நம்ம இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருக்கணும். இருக்கிற வரைக்கும் ஏன்னா கிடைத்திருக்கிற மனித பிறவி இது. அது கொஞ்சம் பேர் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு பயம் வந்துச்சுன்னா முத முத போக வேண்டிய இடம் ஆஸ்பத்திரிங்க. ஃப்ரீயா ஒரு தடவை ஆஸ்பத்திரிக்கு போங்க. சுகமில்லாட்டா கூட ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. நிறைய பேர் மோஷன் போலங்க. அந்த அம்மா அழுதுட்டு இருக்கு. ஏங்க ஒரு ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி வந்தாங்க, ஒரு தடவை மோஷன் போயிட்டா நல்லா இருக்குங்க, யூரினே போலங்க. நமக்கு ஒழுங்கா போகுது இல்ல. எத்தனை பேருக்கு அந்த கஷ்டங்கள் இருக்கு தெரியுமா? சாதாரண விஷயத்துக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்ல வரேன். அப்ப ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்க. நம்மளால வெளியே எனக்கு போக முடியுது, ஜெயில இருக்கனால போக முடியல. ஜெயில இருக்க எல்லாம் குற்றவாளி இல்லைங்க. நான் திருச்சிராப்பள்ளியில ஜெயிலுக்குள்ள போய் எல்லாரும் கிளாஸ் எடுத்துக்கிறேன், எல்லாரும் கிளாஸ் எடுத்துக்கிறேன். உண்மையில அந்த அம்மா குற்றவாளியே கிடையாது. ஹஸ்பண்ட் சாராயம் காய்ச்சுன்னா ஹஸ்பண்ட் ஓடி போயிட்டா பொண்டாட்டி பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க. புரிஞ்சுங்களா? அது நீங்க அதை பத்தி நிறைய நான் சொல்ல இன்னொரு சான்ஸ் பண்ணி சொல்றேன் நானு. அப்ப ஹஸ்பண்ட் சாராயம் காய்ச்சக்காண்டி ஒய்ஃப் உள்ள இருக்கா, ஒய்ஃப் உள்ள இருக்கனால குழந்தை உள்ள இருக்கு. அப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கிறவங்க குற்றவாளி நினைச்சிட்டே இருக்காதீங்க, தயவு செய்து. இல்ல நான் நீ நீதிமன்றத்தை குறை சொல்லலைங்க, நிறைய பேர் நிலவாயில் உள்ள கஷ்டப்படுறாங்க. இப்ப நம்ம அதை கம்பேர் பண்ணும்போது ஈஸியா சுவாசிக்க முடியுதா? எங்கேயாவது நினைச்சா போக முடியுதா? கடலை மிட்டாய் சாப்பிட முடியுதா? ஏதாவது பண்ண முடியுதா? அப்ப முதல்ல ஆஸ்பத்திரி போகணும், ரெண்டாவது ஜெயிலுக்கு போகணும், மூணாவது சுடுகாட்டுக்கு போயிட்டு வரணும். நான் தான் உலகத்துல பெரிய கொம்பன்னா சொன்னாங்க. அவர் அழகு கண்ணதாசன் பாட்டு அருமையான பாட்டு இருக்கு தெரியுமா? இவனை உலகத்துக்கே தேடி குடிச்சவன் அவன் தேடி தெரியாம படுத்துக்கிறான். ஒவ்வொருத்தரும் வா அந்த சமாதியில போய் இந்த பாட்டு எழுதிப்பார். என்ன பெருமை, எல்லாருடைய சொத்தையும் வாங்கி வாங்கி இவன் கோடு போட்டான். வெட்டி அவன் கோடு போடும் போது அவன் அளந்து உள்ள வச்சுட்டான். அருமையான பாடல் தான். எதுக்காக அந்த கண்ணதாசன் பாட்டு ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் கேட்டோம்னா மனசு பக்குவம் ஆகும். மனசு பக்குவம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த வள்ளலார் வழிக்கு வர முடியும். திருப்பதி போனீங்க, கோயில் போனீங்கன்னா கோயிலுக்கு போற வரிசை ஒண்ணு இருக்கு, மொட்டை அடிக்கிற வரிசை இருக்கு, அன்னதான வரிசை இருக்கு. நீங்க எந்த வரிசை நிக்கிறீங்க அது நடக்கும். நீங்க நடக்க வேண்டாம், தள்ளிட்டு போயிடுவாங்க. ஜரண்டி ஜரண்டி போட்டு சாமி முன்னாடி போட்டு ஜரண்டி ஆகும். நீங்க சரியான கியூல நிக்கணும். அதுக்காக தான் வியாழக்கிழமை கூட்டங்கள். இந்த கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா கரெக்டா பகவான்கிட்ட போயிடலாம். நீங்க மாறி நின்னீங்கன்னா மொட்டை அடிக்கலாம், அல்லது அன்னதானத்துக்கு சாப்பிட்டு வரலாம். அப்ப நம்ம இந்த கூட்டம் மூலமா நம்ம என்ன செய்யணும்னா, ஒண்ணு மனம் நல்லா இருக்கணும். மனம் நல்லா இருந்தா தான் நீங்க மகிழ்ச்சியா சிரிச்சாதான் மனம் நல்லா இருக்க முடியும். அதுக்கு ஒரு நாலு பாயிண்ட் மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நீங்க டேக் ஹோம் மெசேஜ் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒண்ணு அதான் நிறைய அப்படியே பேசிட்டே கூடாது. ஒரு தடவை மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து எந்திரிச்சான், சார் உங்க பேச்சை கேட்ட பிறகு நான் தற்கொலை பண்ணலாம்னு போயிட்டு இருந்தேன், உங்க பேச்சை கேட்ட பிறகு நான் தற்கொலை பண்ற எண்ணத்தை விட்டேன் சார். அப்ப நான் கேட்டேன், அப்படி ஒரு எண்ணத்தை மாற்றின எந்த உரடான்னு கேட்டேன். எந்த வார்த்தை உன் தற்கொலை எண்ணத்தையே மாத்து? சாதாரணமா பேசுற நீயே உயிரோடு இருக்கியே, நான் ஏன்டா சாகணும்னா?
உங்களுக்கு? அப்ப அப்ப ஒரு ஆளு பேசும்போது பேசிட்டு கேட்கறாங்கன்றக்காண்டி பேசிட்டே கூடாது. நான் வீடியோ பேச விரும்பவில்லை. அடுத்த ரெண்டு செகண்ட் நான் முடிச்சிடுறேன். ஒருத்தர் இல்ல இல்ல ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது அப்படிதான் மணியை பார்க்கல.
டைம் இருக்கு பேசுங்க.
சரி, மணியாவது பார்க்கல, காலண்டரையும் பார்க்கல, பேசிட்டு இருந்தாரு. ஒரு ஆள் எந்திரிச்சு துப்பாக்கி எடுத்துட்டான். நீ பேசு, நீ பேசு, உன்னை கூப்பிட்டா பத்தியா மாணிக்கம், அவரை நான் பாத்துக்கிறேன். மாணிக்கம் மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு, அதனால நான் சீக்கிரம் உரையை முடிக்கணும். இருந்தாலும் இன்னைக்கு இந்த ஒரு மணி நேரம் ஒரு நல்லா ஒன்னா கலந்து பேசணும். இந்த பேசும்போது முடிவு வீட்டுக்கு எடுத்து போற பாயிண்ட்ஸ் என்ன? வந்தோம், பார்த்தோம், சிரிச்சோம், பேசணும், போகக்கூடாது. ஒண்ணு, நாளையிலிருந்து நம்மளால என்ன செய்ய முடியும்? இப்ப பூமி வெப்பமயமாதல், கிளைமேட் சேஞ்ச் ஆயிரம் பேசுறாங்கல்ல, நானும் பேசிட்டே போலாமாங்க? ஒண்ணும் இல்லைங்க, வேண்டாத இடத்துல லைட் அமுத்துங்க. ராத்திரி ஃபுல்லா மொபைல்ல போட்டு வைக்காதீங்க, ஆன் பண்ணாதீங்க. உங்க கான்ட்ரிபியூஷனை பண்ணாலே பூமி வெப்பமா குறைஞ்சிடும். நம்ம குழந்தைங்களும் பாருங்க, ஆபீஸ் போயிட்டு வந்தாங்கன்னா சார்ஜ்ல போட்டு படுத்துரும். அது பத்து நிமிஷம் நூறு வந்துரும், ஏழே முக்காலுக்கு நூறு வந்துரும். இவன் ராத்திரி விடிய கிளம்புறது நிறைய பேர் பத்து மணி தான், எட்டே முக்காலுக்கு நிறைய பேர் சூரியனே பார்த்தது இல்ல. ஆஹ் சூரியன் எப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு எந்திரிச்சு ஒரு காலையில ஒரு அம்மா வந்து பையனை பார்த்து சொல்லிட்டு, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டேடா அப்படின்னு. இப்பதான் படுக்கவே போறேன் நான். புரிஞ்சுதா? ஆக டேக் ஹோம் மெசேஜ், வீட்டுக்கு கொண்டு போற மூணு நாலு பாயிண்ட் என்னன்னா, ஒண்ணு, அதிகாலை எந்திரிக்க பழகலாம். வயசானா தூக்கம் வராதுன்னு சொல்றாங்க இல்லைங்க, அது வலி இல்லைங்க. எல்லாரும் தூங்குறேன், என்னால தூங்க முடியலன்னு சொல்றதாங்க வலி. வயசான தூங்கலைன்னா முடிச்சிருங்க, பாடல் பாருங்க, நீங்க மொபைல் பாருங்க, வள்ளலார் பாடலை பாருங்க, அகவல் படிங்க. எனக்கு தூக்கம் வரலன்னு நினைக்க நினைக்காதீங்க. தூக்கம் ஒண்ணு தானா வந்துருங்க. இல்லைன்னா ஏங்க லாரி டிரைவர் தூங்குறான், அவனுக்கு தெரியாத தூங்க செத்து போயிடும்னு. இந்த உடம்பு தேவைப்படுற தூக்கத்தை எடுத்துக்கணும். தூக்கம் இல்லையே தூக்கம் இல்லைன்னு கஷ்டப்படணும்னு ஒரு ஆண்டு சொல்றேன். இந்த உடம்பு தேவைப்படுற தூக்கத்தை எப்பாயா எடுத்துரும். உட்கார்ந்துருக்கும் போது தூங்கிடுமா இல்லையா? ஆமாவா இல்லையா? அப்ப தூக்கம் வரலன்றதை வருத்தமா நினைக்காதீங்க. அதிகாலை எழுந்து எந்திரிக்க பழகுங்க. அவரை வள்ளலார் நாலு மணிக்கு எந்திரிக்க சொல்றாரு. நாலு மணிக்கு சூரியன் வர்றது வர்றதுக்கு முன்னாடியே பிராணாயாமம் முடிச்சிருக்கிறார். அதை கேட்க அதை செய்யலாமா? அது கஷ்டமான விஷயமா இல்லையே. நான் சொன்ன அன்னதானம்ன்றது சின்ன அளவுல பண்ணலாம். இருபதாயிரம் கொடுத்து அன்னதானம் பண்ண வேண்டாம். நூறு ரூபா கொடுத்து பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாமா? வடை வாங்கி கொடுக்கலாமா? அவர் கொலஸ்ட்ரால் வந்து பயப்படாதீங்க. அவன் சோறு இல்லாம இருக்கான், கொலஸ்ட்ரால் வராது. கொலஸ்ட்ரால் உங்களுக்கு எனக்கு தான் வரும். அவனுக்கு சாப்பாடு அவனுக்கு கொலஸ்ட்ரால் எங்க வரும்? புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப ஒண்ணு. மூணாவது முக்கியமான பாயிண்ட், அடுத்தவங்களை துன்புறுத்தாம இருக்கலாமா? பேச்சால ஆக்டிவிட்டியால துன்புறுத்தாம இருக்கலாம். எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் பரவாயில்ல. அப்படிதான் இங்க இருந்து கோயம்புத்தூர் பஸ்ல போயிட்டு இருந்தேன். ஒரு ஆளு, சார் நான் தூங்கிடுவேன், பழனி வந்தா ஞாபகப்படுத்துங்கன்னா. தூங்குறது இங்கதான் தூங்கணும். என் பிள்ளை கூட இங்க தூங்கின கிடையாது. அப்படியே தூங்கினா ஒரே வெள்ளம். அவன் ராத்திரி ஃபுல்லா ஊத்துறான். நான் பொறுத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வேற வழியில தூங்குறானே, தூங்கிட்டு போறான். விட்டோம்னா பழனி வந்தோடனே எப்பா இறங்கிடுவான்ற திருப்தி இல்லை, எப்பா பழனி வந்துருச்சுன்னா முருகா அவன் தூங்கிட்டான்.
அவன் பள்ளியில கும்பிட ஒரு கடையை பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்படி இருந்தாலும் கூட கோபப்படாதீங்கன்னு சொல்ல வரேன். ஒரு சில பேர் உங்களை டார்ச்சர் பண்ணா கூட அவனுக்கும் பகைவனுக்கும் அருள் செய் நெஞ்சேன்ற மாதிரி அவங்க மேலையும் கருணை காட்டுங்க. பிறரை துன்புறுத்த வேண்டாம். மெயினா அன்பு காட்டுங்க, கருணை காட்டுங்க, அப்பதான் அருள் வரும். மூணு, தெய்வ தரிசனத்தை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அடுத்து கோயில் போனீங்கன்னா உண்மையிலே நீங்க தேங்காய் பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. தேங்காய் பழம், விபூதி, ஆஹ் ஊதுபத்தில நம்மளா கொண்டு வந்ததுங்க, யாரும் சொல்லலைங்க, நம்மளா தான் பண்ணோங்க. நல்ல தேங்காய் பார்த்தோம்னா சட்டிக்கு உதவும் தான் நிறைய பேர் தேங்காய் வாங்குறான், சாமிக்கு வாங்குறான். கொஞ்சம் பேர் கோயில் இருக்கும்போது நம்ம தட்டு கரெக்டா வருதான் பார்த்துட்டு தானே, ஆமா இல்லையா? அப்ப கோயிலுக்கு போனீங்கன்னா கடவுளை பாருங்க, கடவுள்கிட்ட பேச ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் பதில் கிடைக்கும். அங்க அருள் இருக்குங்க. ஏன் அருள் வருது தெரியுமா? கோயில்ல போய் நான் அடுத்தவனை கொல்ல போறேன் கடவுளே பிளான் பண்ணி கொடுங்க எவனும் கேட்கறது இல்லை. கொன்னவன் கூட ஐயா மன்னிச்சுக்க தப்பா பண்ணிட்டேன். அப்ப அங்க இருக்கிற ஆயிரம் பேரோ நூறு பேரோ பத்து பேரோ நல்ல எண்ணத்துல இருக்காங்க. அந்த வைப்ரேஷன் கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்ப தெய்வ தரிசனத்தை நீங்க என்ன பண்ணலாம், மெயினா வரலாம். வரணும்னா பெறுவோம், அப்பதான் வரும். அப்பதான் வள்ளலாரை நீங்க உண்மையில உணர முடியும். இல்லைன்னா சிலையா தான் பார்ப்பீங்க. வள்ளலார் நேரம் வந்து சொல்ற மாதிரி சில வரிகள் வரும். ஒன்று வந்திருக்கு. ரெண்டாவது தியானம் பிராணாயாமா ஃபாலோ பண்ணலாம். தியானம் ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆஹ் நீங்க தியானம் பண்றது கண்ணை மூடி அமைதியா உள் உள்நோக்கி பார்த்தாலே போதும், அமைதியா இருந்தாலே போதும், தியானம் வந்துடும். ஒரு சில பேர் தியானம் நூறு நாளைக்கு ஏதாவது சான்ஸ் வரும்போது நான் வந்து டிகிரி பண்ணியிருக்கேன், அதுல தியானத்திலையும் யோகாலையும் பண்ணியிருக்கேன். இன்னொரு நாளுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது ப்ராக்டிகல் கிளாஸே நான் சொல்லித்தர முடியும். ஆஹ் ரெண்டாவது வந்து மனிதனை வாழணும். மனிதனெல்லாம் புரிந்து கொண்டான், வாழும் வகை தெரிந்து கொண்டான், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கேன். பாம்பு விஷத்தை வாயில வச்சிருக்கிறான், மனுஷனுக்கு பணத்தை கொடுத்து மக்களை வாங்க கத்துக்கிட்டான். புலியோட மிருகத்தனம், நரியோட நயவஞ்சகம் எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிட்டோம். ஆனா மனுஷனா வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லைன்னு ஒரு அருமையான மருதகாசி பாட்டு. அந்த பாடல் தான் உண்மையா சொல்ல தோணுது. அப்ப மனிதனா வாழணும்னா நாலு ஒழுக்கம் வேணும். ஒண்ணு ஆன்ம ஒழுக்கம். எப்ப ஒழுக்கம் வருது? ஆன்ம ஒழுக்கம் வரணும்னா கரண ஒழுக்கம் வரணும். டெய்லி குளிக்கணும், டெய்லி சுத்தமா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும். மனசு ரொம்ப முக்கியங்க. மனதை மட்டும் பார்த்துக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப மனசு முக்கியம். மனசை பார்த்தா தான் அந்த ஒழுக்கங்கள்லாம் ஃபாலோ பண்ண முடியும்னு சொல்லி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய அத்தனை நல்ல வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்று ஏதாவது ஒரு கேள்வி இருக்குமேயானால் அதற்கு பதில் சொல்வதற்காக ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் வைத்திருக்கேன்.
கேளுங்க. கட்டாயமா கட்டாயமா
பத்து நிமிஷம் உங்களுக்கு ஐயப்பாடு அல்லது ஏதாவது அவங்களோட நீங்க பேசணும்னு.
எது வேணா கேட்கலாம்.
சரி, கேளு கேளு.
ஏன் ஒரு சந்தேகம், வள்ளலார் இதுல வந்து சன்மார்க்கத்துல இருக்கேன், சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். தவம் பண்றதும் வேஸ்ட்டுன்றாங்க. இந்த நான்கு ஒழுக்கங்களை கடைபிடிங்க, ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ணுங்க, நீங்க மரணமில்லா பெருவாழ்வு அடையலாம். இது வந்து தியரி.
ம் ஆமா,
ப்ராக்டிக்கல்னு ஒன்று தேவை, அதை சொல்ல மறுக்கிறாங்க. என்ன காரணம்?
பயம் தான் காரணம். பிராக்டிகல்னா ஒண்ணு வந்து பிராக்டிகல் சமயத்துல ஒத்துக்கிற மனசு வேணுங்க. என் மேல நீ தப்பா சொல்றடான்னு சொன்னா ஏத்துக்க மனசு வரணும். நீ யாரு சொல்றேன்னு கேக்குறோம்ல. அப்ப தியானம் பண்ணி நல்லா கவனிச்சுக்கோங்க, பத்து பேர் நடந்து போற பாதையில ஒருத்தருக்கு தாங்க இந்த பாக்கியம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
அந்த ஒருத்தர் டிஃபரெண்டா தான் இருப்பார். இது வேற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த கடல்ல மீன் பிடிக்க போறாங்க இல்லைங்க, அவங்களுக்கு முத முத அவங்க என்ன பண்ணா காட்டன் வலையை பயன்படுத்தினாங்க. காட்டன் வலையை வீசுவாங்க, வெள்ளை கலர் இருக்கும். அது வீசின உடனே தண்ணியை உறிஞ்சி வெயிட் ஆயிடும். நல்ல வெயிட் மீன் இருக்குன்னு இழுப்பாங்க, மீன் இருக்கு. அதுக்காகத்தான் சயின்டிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நைலான் வலையை கொண்டு வந்தாங்க. நைலான் வலையை கொண்டு வந்தீங்கன்னா மீனுக்கு அந்த கலர் டிஃபரன்ஸ் இருக்காது. கடல் blue colour, nylon blue colour, ஈஸியா மீன் கிடைக்கும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு எப்படி இருக்கு தெரியுமா? உங்க தாலி, உங்க ஒய்ஃபோட தாலி என்ன கலருங்க? காட்டன் தானே, மஞ்சள் தானே, அதை நைலானா மாத்தியா அப்படின்னு விவசாயி யாரு மீனவங்க சொன்னாங்க. அப்ப எந்த கருத்துக்கும் ஆரம்பத்தை எதிர்ப்பு வரும், அவங்க ஃபாலோ பண்ற வரைக்கும். ஒண்ணு இல்லை, நீங்க யோகா பண்ணுங்க, ம் ஆரம்பிச்சாங்கப்பா இதெல்லாம் யோகா பண்ணி இனிமே தான் அவங்களுக்கு கிடைக்க போதாங்க. நாலு பேர் கமெண்ட் அடிக்கிறானே, மூச்சு விடுங்க மூச்சு விடுங்கன்னு சொன்னா இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க, தெம்ப நடந்து போய் எதுக்கு இஷ்டப்பட்டதை சாப்பிடு, எப்படினாலும் சாக போற சாக போற சொல்றாங்க இல்லையா? இவங்க எல்லாம் மொத்தத்துல உள்ள கூட்டங்கள். யாரு வந்து தனிச்சு போறாங்களோ அவங்கள முதல்ல மக்கள் கிண்டல் பண்ணுவாங்க. விபூதி பூசி வாக்கிங் போறத எந்த சாமி சொல்லி உனக்கு வாக்கிங் போக சொல்லி, மலைனா சுத்த சொல்லுச்சா, இப்படி எல்லாம் கமெண்ட் கொடுப்பாங்கங்க. கேட்டீங்களா? ஆனால் நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா சந்தோஷமா முகத்தை காட்டுறீங்கல்ல, உங்க முகத்துல ஒரு தெளிவு வருதுல்ல, நான் மெல்ல வந்து நீ என்ன பண்ற? இல்லப்பா டெய்லி காலைல இப்படி உட்கார்ந்து தியானம் பண்றேன். இல்ல முகத்துல கொஞ்சம் ஒளி தெரியுதியா, எனக்கு சொல்லி தெரியா? கவனிச்சுக்கங்க, முதல்ல ஏளனம், அப்புறம் ஒத்துக்கிறது, மூணு உங்களுக்கு தாசன் ஆயிடும். ஆன்மீக பாதையில போற எல்லாருக்கும் அனுபவம் தான். ஆரம்பி நான் என்ன கேட்டிருக்காங்க, டேய் நீ பிஷரிஸ் படிச்சிருக்க, டாக்டரேட் இன் பிஷரிஸ், மீன் நிறைய சாப்பிடணும்னு சொல்ல வேண்டிய ஆளு, நீ எப்படா வெஜிடேரியன் ஆகலாம் கேட்டானா இல்லையா? அப்ப நான் சொன்னேன், எந்த விவசாயி மீன் சாப்பிடல அவன்கிட்ட வருமானம் அதிகம் கிடைக்கும்னு. இப்ப நான் மீன் பண்ண வச்சிருக்கேன், நானே சாப்பிட்டா எப்படி வருமானம் கிடைக்கும்? எனக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய அதிகாரி தெரியுமே, அவர் வந்து பிஷ் ஃபிஷ்ல வந்து கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறார், ஆனா கிட்டே போக மாட்டார்.
சொல்ல உங்களுக்கு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல என்ன நல்ல பழக்கம் செஞ்சாலும் சரி, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, எல்லாரும் திட்டதான் செய்வாங்க. பாரு பேய் மாதிரி பாரு, மூச்சு தெரியுது பாரு, ஒழுங்கா தூங்குதா, டேய் சூரியனே வரலடா, சூரியன் வந்துச்சு மேகம் மறைச்சிட்டு இருக்கு, மறந்துடாதீங்க, சூரியன் லேட்டா வர்றது இல்லைங்க, சூரியன் வந்தாச்சு மேகம் மறைச்சிட்டு இருக்கு. ஆனா ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் எல்லாரும், பாரு பேய் மாதிரி அலையிறா அப்படின்னு அடுத்தவங்க முதல்ல ஏளனப்படுத்துவார்கள், பின்னாடி ஒத்துக்கொள்வார்கள், மூணாவது உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, நாலாவது உங்க கூடயே வந்துருவாங்க. கடைசி பாயிண்ட் உங்களுக்கு, இது எல்லாருக்கும் உள்ளது கிடையாதுங்க, இது பிரசாதம். சாதம்னா இப்படி கிடைக்கும், பிரசாதம் கொஞ்சம் தான் கிடைக்கும், கொஞ்சம் பேருக்கு தான் அந்த பாக்கியமே இருக்கு. அதுல நினைச்சு பெருமைப்பட்டீங்கன்னா நீங்க யார் சொல்ல தயங்காம நீங்க முன்னாடி போகலாம். சட்டு சட்ட பதில் இருக்காங்க. இதுதான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்றேன். ஆரம்பத்தை கிண்டல் பண்ணோம், சொன்னானே இதே விஷயம் பண்ண சொன்னாங்க, உங்க தாலியை போய் மாத்திட்டு வாயான்னு. ஆனா இன்னைக்கு யாராவது காற்று பயன்படுத்துறாங்களா? இப்ப டிரான்ஸ்பரண்ட் டங்கீஸ் வரணும்னு வச்சிருக்காங்க, இப்ப கண்ணே தெரியாது, அதுல மாற்றம் ஆயிட்டாங்க. அடுத்து வேற யாரா கேள்வி கேட்கலாம், எது வேணா கேட்கலாம்.